அனைவருக்கும் மதிய வணக்கம். கொஞ்சம் பசியாக தான் இருப்பீங்க. உங்கள் பசியை போக்கக்கூடிய விஷயந்தான் இப்போது நடந்துகிட்டு இருக்கு. எப்படிங்க ஒரு நிமிஷம். ஒட்டுமொத்த ஆப்ரேட்டரின் குரலாய் இன்று ஒலித்து கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாடு ஹைட்ராலிக் மற்றும் எர்த்மூவர்ஸ் ஆப்ரேட்டர் நலச்சங்கத்தின் ஒரு நிறுவன தலைவராக ஆப்ரேட்டர்களின் வாழ்வாதாரத்தை எப்படியாவது மீட்டு கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு இந்த தொழிற்சங்கத்தை தொடங்கி இவ்வளவு ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து மாநில மாவட்ட நிர்வாகிகளுக்கும் நன்றி. ஏன்னா நீங்கள் இல்லை அப்படின்னா இந்த விஷயம் நடக்கிறதுக்கு சாத்தியம் இல்லை. எங்கெங்கேயோ இருந்து தமிழக தமிழகம் ஃபுல்லாக இருந்து இவ்வளோ ஆதரவு கொடுத்து இந்த அளவுக்கு இந்த நிகழ்ச்சி நடக்கவும் ஆப்ரேட்டர்கள் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்லும் உழைத்து கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய மாநில நிர்வாகிகள் அனைவருக்கும் என் சார்பாகவும் அமர்ந்திருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்கள் சார்பாகவும் நலவாரிய தலைவர் சார்பாகவும் எம்எல்ஏ அவர்கள் சார்பாகவும் கவுன்சிலர் சார்பாகவும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அந்த நிகழ்ச்சி நடைபெற அவ்வளோ உழைச்சிருக்காங்க. அனைவருக்கும் நன்றி. நிறைய பேச தெரியாது, இவங்க முன்னாடி பேசுறது எப்படின்னு கொஞ்சம் பதட்டமாக இருக்குது. ஆனால் பேசி தான் ஆகணும். ஏன்னா அப்போ தெரியும் இல்லைங்களா உங்களுக்கு என்ன என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்றது. தமிழ்நாடு ஹைட்ராலிக் மற்றும் எர்த்மூவர்ஸ் ஆப்ரேட் நல சங்கம் அப்படின்னு ஒரு சங்கம், அந்த பெயர் வைக்கவே நாங்கள் யோசித்தோம் நிறைய நாள், எப்படியெல்லாம் என்னென்ன பேரெல்லாம் வைக்கலாம் அப்படின்னு. இந்த ஹைட்ராலிக் மற்றும் எர்த்மூவர்ஸ் அப்படின்னு வைக்கிறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹைட்ராலிக் என்பது எதை குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரிய பெரிய நிறுவனங்கள் இருக்கக்கூடிய டயர் இல்லாத இயந்திரங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா, கிரேன், துறைமுகங்கள், தொழிற்சாலைகள்லாம் இருக்கும். அந்த இயந்திரங்களை இயக்கக்கூடியவங்களும் ஆப்ரேட்டர் தான். இந்த டயர் வைத்த பேக்கோ லோடர், கிரேன், ஃபோர்க் லிஃப்ட் இந்த மாதிரி இயந்திரங்கள்லாம் இருக்கலாம், இதுவும் ஆப்ரேட்டர். அப்போது ரெண்டத்தையும் இணைக்கிறதுக்காக தான் எர்த்மூவர்ஸ் பகுதியில் நிலத்திலையும் எப்படி கனிம வளத்திலையும் இருக்கக்கூடிய இயந்திரங்களையும் பெரிய பெரிய துறைமுகங்கள் போன்ற நிறுவனத்தில் இருக்கக்கூடிய இயந்திரங்களை இணைக்கக்கூடிய வகையில் தமிழ்நாடு ஹைட்ராலிக் மற்றும் எர்த்மூவர்ஸ் என்ற சங்கத்தை உருவாக்கி அதை இவ்வளவு தூரம் கொண்டு வந்திருக்கோம். இது ஏன் தொடங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆப்ரேட்டர்னாவே இப்போ ஓரளவுக்கு தெளிவாக இருக்கும். ஆரம்ப காலத்தில் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கும். பொதுவாக எடுத்துக்கினா சென்னை போன்ற பெருநகரங்களில் வேலை செய்யும்போது நம்ம ஆப்ரேட்டர்கள் படக்கூடிய கஷ்டங்கள் அதிகம், சொல்லிக்கிட்டே போகலாம். ஒரு எடுத்துக்காட்டு சொல்லணும்னா, ஒரு பேக்கோ லோடரோ இல்லை இட்டாச்சி ஆப்ரேட்டரை பார்த்தீங்கன்னா எங்கே வேலை செய்கிறோமோ அங்கே தான் படுத்துக்கிட்டு இருப்போம். ஒன்று வண்டிக்கு மேலே இல்லை வண்டிக்கு அடியில், அது தூசாக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும் பார்க்க மாட்டோம், தொடச்சி விட்டுட்டு படுத்து தூங்கிட வேண்டாம். ஏன்னா அந்த அளவுக்கு டயர்டாக இருக்கும் நம்மளுக்கு, வேறு வழியே இல்லை, என்ன பண்ணுறது. அதனால் நம்ம குடும்பத்தை பார்க்கணும் இல்லைங்களா? நம்ம உழைச்சாதான் நம்ம குடும்பத்தை பார்க்க முடியும். அந்த மாதிரி கட்டத்தெல்லாம் இருக்குது. அதனால் எங்கே இருக்குமோ அங்கேயே சாப்பிட்டு அப்படியே படுத்துருவோம். இன்னும் சொல்லப்போனால் போக்குவரத்து மிகுந்த பகுதி வேலை செஞ்சோம்னா நமக்கு யூரின் போகிறது கூட டைம் கிடைக்காது. ஏன்னா ஜனங்க போயிட்டு வந்துகிட்டே இருப்பாங்க. எப்படா போகிறதுன்னு அதை அடக்கி வச்சுட்டுலாம் நிறைய நேரம் வேலை செஞ்சுருக்கோம். அதனால எவ்வளோ பாதிப்பு உண்டாகி தெரியுமா நம்மளுக்கு? மஞ்சக்காமால ரொம்ப நேரம் அடக்கி வைக்கிறதுனால என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா பேக் பெயின். ரொம்ப நாளைக்கு இந்த வண்டியே கொஞ்சம் வைப்ரேஷனான வண்டி, அது ஓட்டுறதுக்கு மிகப்பெரிய கடினமான வேலை. மூளையும் வேலை செய்யணும், பாறையும் வேலை செய்யணும், புல் நாடி நரம்பு எல்லாம் ஊறி போனவங்களுக்கு மட்டும் தான் ஓட்ட முடியும். கரெக்டுங்களா? அந்த மாதிரி ஊறுறவங்க மட்டும் தான் அதை செய்ய முடியும். சாதாரணமான ஆப்ரேட்டர் யாரும் வர முடியாது. அந்த ஊறி அப்படி அதை எல்லாத்தையும் நம்ம கட்டுப்படுத்தி அதை கரெக்டாக கொண்டு போனால் தான் அதை சிறப்பாக செய்ய முடியும். இன்னைக்கு சிங்கார சென்னையாக நம்ம கொண்டு வரதுக்கு எவ்வளோ முயற்சி பண்ணுறோமோ, ஐயா தமிழக முதல்வர் அவர்கள் சொல்லியிருக்காங்க ஸ்மார்ட் சிட்டி, அதுக்கு முழு ஒத்துழைப்பு நம்ம ஆப்ரேட்டர்களால் தான் முடியுன்றதை இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா நம்மளோட மூளை அந்த அளவுக்கு பயன்படுத்தினா தான் அது ஸ்மார்ட் சிட்டியாக மாறும். அந்த அளவுக்கு உழைச்சிக்கிட்டு தான் இருக்கும். அதுக்கு நமக்கு நன்றி கடனாக தான் இந்த ஹைட்ராலிக் ஓட்டுநர் உரிமை வழங்க ஐயா வந்திருக்காங்க. அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கணும். நான் சார்பாக அவருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதே போல் நாகராஜ் அண்ணன், நிறைய பேர் மறந்துட்டேன் நான், அதனால் மன்னிக்கணும் பேரை மறந்ததுக்கு. நம்ம மாநில கிரிக் மாநில நிர்வாகிகள் அண்ணன் அவர்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதே போல் ஐயா ஒரு பேரை வச்சார், போராட்டம் கொண்ட போராட்டம் கொண்டான் அப்படின்னு ஒரு பேரை வச்சிருந்தாங்க. யாரும் தெரியல. அது போராட்டம் எங்க இருக்கோ அந்த இடத்துல கண்டிப்பா அண்ணன் யுவராஜ் அண்ணன் இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதர். எந்த ஒரு போராட்டினாலும் வாங்க அப்படின்றவாரு, கண்டிப்பா சக்சஸும் பண்ணிடுவாரு. அப்படி நண்பர்கள், கிராமத்து இளைஞர்கள், இந்த ஏரியாவோட இளைஞர்கள் நிறைய சப்போர்ட் பண்ணாங்க. அவங்களுக்கும் பாதுகாப்பு கொடுத்து கொண்டு இருக்கிற காவல்துறை அவர்களுக்கும், இந்த வாகனங்களை நிறுத்தி வச்சு நாங்கள் இருக்கோம் இந்த உங்களுக்கு பின்னாடி எந்த ஒரு விஷயம் வேணாலும் பண்ணுங்கன்னு சொன்ன சக்தி கிரேன் நிறுவனம் அவர்களுக்கும், எஸ்எம்எம் கிரே பிரேக்கர் நிறுவனங்களுக்கும், புல் பேக்கோலோடர் அவரும் சூறாவளி போல பேசுவார், வந்திருக்காரு சோமசுந்தர் சார், அந்த நிறுவனத்துக்கும், கேட்டர்பில்லர் நிறுவனத்தவர்களுக்கும், பிரீத் நிறுவனம் புதுசாக பேக்கோலோடர் ஒன்று உள்ளே வந்திருக்காங்க தமிழ்நாட்டுக்குள்ளே, அவர்களுக்கும் நன்றி சொல்லி வாய்ப்பளித்த அனைத்து நல்லவங்களுக்கும் உங்கள் சார்பாக நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, நாம் என்ன பண்ண போகிறோன்றது நமக்கே தெரியாது. ஆனால் அது ஒரு விஷயத்தில் இறங்கிட்டா அதை முடிக்கிறவரில் பின்னாடி போகவே கூடாது அப்படின்னு நம்மெல்லாம் ஒரு உறுதிமொழி எடுத்து இன்னும் பல சாதனைகளை படைக்க ஆப்ரேட்டர்களே ஒன்றிணைவோம் வாருங்கள், ஒன்றிணைந்து வென்று காட்டுவோம், உங்கள் உரிமைக்காக குரல் கொடுக்க என்றைக்கும் கிரிக் நிறுவனத்தினுடைய தலைவர் அவர்கள் சப்போர்ட்டாக இருக்காங்க, அந்த நிர்வாகிகள் சப்போர்ட்டாக இருக்காங்க. அமைச்சர் பெருமக்கள் கூட்டம் நமக்கு கேட்கக்கூடியதெல்லாம் செஞ்சு கொடுக்கும் அமைச்சர் அவர்களும் தமிழக முதலமைச்சர் அவர்களும் இருக்காங்க. அதனால் அவர்கள் அனைவரையும் நன்றி சொல்லிக்கிறேன். அதே போல் சேனி எக்ஸ்வேட்டர் நிறுவனம் சார்கிட்ட போய் முதல் முதல்ல ஒரு விஷயம் கேட்டேன், சார் இது போல் ஒரு நிகழ்ச்சி பண்ண போகிறேன் அப்படின்னு. நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ தூரம் இறங்கி வந்து இவ்வளோ விஷயங்கள்லாம் பண்ணுறதுக்காக சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அந்த நிறுவனத்தாருக்கும் எங்கள் சார்பாக நன்றி தெரிவிச்சிருக்கோம். இதுபோல் நிறைய நிறுவனம் இருக்காங்க, பேர் விடுபட்டு தான் மன்னிச்சுக்குங்க. இப்போது இவ்வளோ தூரம் நம்ம நிகழ்ச்சி முடிகிற வரலையும் இந்த பகுதியில் இருந்து கட்டுக்கோப்பாக எந்த ஒரு இதுவும் வராமல் பாதுகாத்த காவல்துறை அவர்களுக்கும் தொலைக்காட்சி மற்றும் பத்திரிகை நிறுவனத்தார் அவர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி.